தூத்துக்குடி tiruchendur பிரதான சாலையில் நேற்று முன்தினம் முக்காணியில் தெருவில் உள்ள குடிநீர் குழாயில் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்த பெண்கள் மீது கார் மோதிய விபத்தில் அமராவதி, நட்டார் சாந்தி, பார்வதி ஆகிய மூன்று பெண்கள் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். சண்முகத்தாய் என்பவர் படுகாயமடைந்து தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். முக்காணி மெயின் ரோட்டில் அடிக்கடி விபத்து நிகழ்ந்து வருகிறது. கடந்த ஏழு மாதங்களில் நடந்த விபத்தில் இதுவரை ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். எனவே இப்பகுதியில் உடனடியாக வேகத்தடை அமைக்க வேண்டுமென இப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த திருச்செந்தூர் டிஎஸ்பி வசந்தராஜ் பொதுமக்களிடம் விரைவில் வேகத்தடை அமைக்கப்படும் என உறுதியளித்தார். இந்நிலையில் நேற்று காலை நெடுஞ்சாலைத்துறை சார்பில் உதவி பொறியாளர் மகேஷ் தலைமையில் இப்பகுதியில் நூறு மீட்டர் இடைவெளியில் மூன்று வேகத்தடைகள் அமைக்கப்பட்டது. புதிதாக அமைக்கப்பட்டுள்ள வேகத்தடை வாகன ஓட்டிகளுக்கு தெரியும் வகையில் வெள்ளை கோடுகள் வரைய வேண்டும், எச்சரிக்கை போர்டும் நட வேண்டுமென இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.